ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமது Praba A to Z jobs YouTube channel பக்கத்தில் வேலைவாய்ப்பு சம்மந்தமான பதிவுகளை தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலை பார்த்தீங்கன்னா, ஒரு மிகவும் பன்னாட்டு Mobile Manufacturing company இருக்கிற ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேக்ஸிமம் டைரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் யார் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, ஃபீமேல் பெண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து 35 வயசுக்குள்ளே கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரீஜாயினிங் எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷன், அதாவது இந்த நிறுவனம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் நியர்பை செங்கல்பட்டு மஹிந்திரா வேர்ல்டு சிட்டியில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷன் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா, 10th pass ஆனவங்க, 12th, ITI, diploma and any degree pass or fail candidate இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. 8 ஹவர் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கான சம்பளம் பொறுத்த வரைக்கும் மாதம் 15,723 ரூபா வரைக்கும் உங்களுடைய கையில் கிடைக்கும். இது போக அட்டண்டன்ஸ் அலோன்ஸ், ஷிஃப்ட் அலோன்ஸ், அதுக்கப்புறம் கிரிட்டிக்கல் ஸ்டேஜ் அலோன்ஸ், இது எல்லாமே கம்பெனிஸ்லேருந்து உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. இது போக என்னென்ன வகையான பெனிஃபிட்ஸ்லாம் உங்களுக்கு கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, இஎஸ்ஐ, பிஎஃப், ஷிஃப்ட் டயத்தில் கம்பெனிக்குள்ளேயே உங்களுக்கு ஃபுட்டு, அதுக்கப்புறம் நியர்பை ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட்டும் கம்பெனிஸ்லேருந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வேலைவாய்ப்பில் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறப்ப ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் கொண்டு போகிற மாதிரி இருக்கும். ஒரிஜினல் அண்ட் ஜெராக்ஸ், அதாவது உங்களுடைய TC, mark sheet, bank passbook, Aadhaar card, vaccine certificate இதெல்லாமே கொண்டு போகிற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூ நீங்கள் அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி டிஸ்பிளே தெரியிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வேலைவாய்ப்பு சம்மந்தமான மற்ற டீட்டெயில்ஸ்லாம் கேட்டுட்டு லொக்கேஷன் வர சொல்லுவாங்க. நீங்கள் டேரெக்டாக போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான். 3 நம்பர் கொடுத்துருக்கோம். ஒரு வேளை கால் பிக் பண்ணலாம், வாட்ஸ்அப்பில் ரெஸ்யூமை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வேலை தேடிட்டு இருக்கும் பெண் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க.